கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள், ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தருடைய சமூகம் இருக்கும் போது அதனாலே வருகிற நன்மைகளை நாங்கள் பார்த்தோம். பாருங்கள், உங்களுக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே கர்த்தருடைய கரம் கூட இருந்தது. பாருங்கள், பகலிலும் இரவிலும் கர்த்தருடைய கரம் அவர்களை நடத்தினது. பாருங்கள், பகலிலே அவர் மேகஸ்தம்பமாக அவர்களை நடத்தினார். பாருங்க, இரவு வரும்போது அவர் அக்கினி ஸ்தம்பமாக அவர்களை நடத்தினார். ஏனென்றால் சிச்சுவேஷனுக்கு ஏற்ற விதமாக கர்த்தருடைய சமூகம் அவர்களை நடத்தினது. அதான் போன முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, இனி 2025ஆம் ஆண்டு என்னென்ன நடக்கப் போகிறது, என்னென்ன ஆபத்துகள் வரப்போகிறது, என்னென்ன தீங்குகள் வரப்போகிறது என்று நமக்கு தெரியாது. டக்குன்னு எல்லாம் சூழ்நிலைகள் மாறும். அப்போ அந்த சுச்சுவேஷனில் வந்து நாம் என்ன செய்வது ஏது செய்வதுன்னு சொல்லாமல் திகைக்க தேவையில்லை. ஏனென்றால் கர்த்தர் வந்து கூட இருக்கிறார். அப்போ அந்த சுச்சுவேஷன் மத்தியிலே கர்த்தர் நம்மை நடத்துவார். அதான் கர்த்தருடைய சமூகம் முக்கியம் நம்முடைய வாழ்க்கையிலே. அப்போ நம்முடைய சூழ்நிலைகள் மாறும் போது பணம் நமக்கு உதவி செய்யாது, படிப்போ பெயரோ உலக காரியங்கள் எந்த காரணத்துக்கும் நமக்கு உதவி செய்யாது. உங்களுக்கு தெரியும், டிட்டானிக் கப்பல் தாழ்ந்த போது பார்த்தீங்கன்னா அதிகமான பணக்காரர் அதில் பயணம் செய்தார்கள். அவர்கள் தங்களுடைய பாருங்க சொத்து, மற்ற அவங்களுடைய தங்கம், ஸோ பலவிதமான காரியங்களை அவர்கள் வந்து அந்த பிரயாணத்திலே கொண்டு போனார்கள், பணக்காரர்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆபத்து வந்தது. அதை அப்படி மூழ்ந்து போகும்போது அவங்களோட கொண்டு வந்த எல்லா பணம், அவங்களோட கொண்டு வந்த நகைகள், தங்க கட்டிகள் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கப்பலோடு எல்லாம் மூழ்கி போனது. அதான் பாருங்க, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது. அப்போ பாருங்க, அவங்களோட கொண்டு வந்த நகையோ அவங்களோட பணமோ அவங்களோட படிப்போ பாருங்க அவங்களோட அந்தஸ்தோ ஒன்றும் அவர்களுக்கு உதவி செய்ய முடியலை. பாருங்க, அவங்களோடு கூட எல்லாம் அப்படியே மூழ்கி போய்விட்டது. அதான் சொல்லுகிறேன், அப்போ இந்த வருகிற ஆண்டு வந்து எப்படி என்று நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய தேவனை பற்றி நமக்கு தெரியும், கர்த்தருடைய கரம் பற்றி நமக்கு தெரியும், அவருடைய சமூகம் என்ன செய்யும் என்று நமக்கு தெரியும். அப்போ நாம் தைரியமாக இந்த 2025ஆம் ஆண்டுக்குள் நாம் நுழைய முடியும் என்ற கர்த்தருடைய சமூகம் கூட இருக்கிறது. அதான் சொல்ல, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். பாருங்க, அதான் கர்த்தர் தருகிற வாக்குத்தத்தம். அப்போ அது முக்கியம். அப்போ கர்த்தருடைய சமூகம் நம்மோடு இருக்கிறதா முக்கியம். பாருங்க, பணம், படிப்பு, வசதி அதெல்லாம் பாருங்க ஆபத்து வரும்போது நமக்கு உதவி செய்யாது. ஆனால் கர்த்தருடைய சமூகம் செய்யும். அதான் அந்த வித்தியாசம். ஆனால் இன்றைக்கு நாம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? பணம், படிப்பு, பெயர், உலக மேன்மைகள், அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்பதில்லை, அமர்ந்திருப்பதில்லை கர்த்தருடைய சமூகத்திலே. அதான் வேதம் சொல்லுகிற 46 சங்கீதத்திலே, அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ அமர்ந்திருந்தால்தான் கர்த்தர் யார் என்று சொல்லி எனக்கு தெரியும். அப்போ தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வரும், விசுவாசம் வரும். என்னுடைய கர்த்தர் எந்த காரணத்துக்கு கொண்டு விட மாட்டார்.
என்னை ரட்சித்த தேவன் முடிவு பரியந்தம் என்னை நடத்துவார். தாயில் கருவில் என்னை பாதுகாத்தவர் முதிர் வயது வரைக்கும் என்னை நடத்துவார். அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் எனக்குள் இருக்கும். பாருங்க, அப்போ அதான் முக்கியம். அப்போ புதிய ஆண்டிலே கர்த்தருடைய சமூகம் நம்மை நடத்த வேண்டும். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால், தேவனுடைய சமூகத்தை என்னுடைய குடும்பத்தில் தங்க வைப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, நாம் பார்த்தோம், கர்த்தருடைய சமூகம் நம்மோடு இருப்பதனாலே இருக்கிற நன்மைகளை நாங்கள் பார்த்தோம். அப்போ நாம் அந்த ஓட்டையை நாம் அடைக்க போகிறோம். குடும்பத்தில் நாம் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே ஒரு திறப்பு ஏற்பட்டிருக்குதானே, அந்த திறப்பை நாம் அடைக்க போகிறோம். ஸோ அதுதான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது. தேவனுடைய சமூகத்தை என்னுடைய குடும்பத்தில் தங்க வைப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஸோ அதான் பார்க்க போகிறோம். அப்போ முதலாவது காரியம் என்னென்றால், யோசுவா 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை திரும்ப நான் வாசிக்கிறேன். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாக இருக்கும் மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதும் இடது புறமும் விலகாதிருப்பாயாகன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை வடிவாக பார்க்கும்போது கர்த்தருடைய சமூகத்தை என்னுடைய குடும்பத்தில் நான் தங்க வைக்க வேண்டும் என்றால் சில காரியத்தை நான் செய்ய வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை நாம் கவனித்து அந்த காரியத்தை நாம் செய்யும் போது தான் கர்த்தருடைய சமூகம். அதான் பாருங்க, அப்போ 9ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அப்போ அதுக்கு முதல் வசனங்களை நாங்கள் பார்க்கும்போது கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை நாம் வடிவாக கவனிக்க வேண்டும். அப்போ கர்த்தருடைய சமூகம் பாருங்க, என்னுடைய குடும்பத்தோடு நான் தங்க வைக்க வேணும் என்றால் பாருங்க, நான் செய்ய வேண்டிய காரியம் முதலாவது என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தைப்படி செய்ய நான் கவனமாக இருக்க வேண்டும். அதான் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய சமூகம் என்னோடு கூட இருக்க வேணுமா, என் குடும்பத்தோடு கூட இருக்க வேணுமா, அந்த வருகிற புதிய ஆண்டிலும் கர்த்தருடைய சமூகம் கூட இருக்க வேணும் என்றால் நாம் குடும்பமாக செய்ய வேண்டிய காரியம் என்னென்றால், முதலாவது என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தைப்படி செய்ய கவனமாக இருக்க வேண்டும். அதான் கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, அப்போ ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவனுடைய வார்த்தை மையமாக இருக்க வேண்டும். பாருங்க, எப்படி நீங்க வேதத்தை எல்லா இடம் பார்த்தீங்கன்றால் கர்த்தருடைய வார்த்தை தான் மையம். அதுதான் முக்கியமா இங்க சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய வார்த்தை. அப்ப இயேசுவின் நாமத்தை கொண்டு பார்த்தீங்கன்னா நாம் ஊழியம் செய்யலாம். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு இயேசு நாமத்தை கொண்டு நாம் ஊழியம் செய்கிறோம். அது இயேசுவின் நாமத்தினாலே நாம் ஜெபிக்கிறோம். எல்லாம் நல்லது தான் பார்த்தீங்கன்னா. ஆனால் தேவனுடைய வார்த்தைப்படி நாம் செய்ய வேண்டும். இன்றைக்கு பாருங்க, ஜெபம் செய்கிறோம், ஊழியம் செய்கிறோம், பிரசங்கிக்கிறோம், எவ்வளோ காரியம் கர்த்தருடைய பேரினாலே நாம் செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் முக்கியம் எதுன்னு தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைப்படி நாம் வாழ வேண்டும். அதான் முக்கியம். பாருங்க, அதான் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21லேருந்து 27 உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் போது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கத்தாவே கத்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. பாருங்க, அப்போ என்ன சொல்லப்படுகிற பார்த்தீங்க, 21ஆம் வசனத்திலே வந்து பரலோகத்திற்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல். அப்போ அது முக்கியம் என்னென்றால், அப்போ தேவனுடைய வார்த்தையின்படி நான் கவனமாக இருந்தால்தான் நான் பிதாவின் சித்தம் நான் செய்கிறவனாய் மாறுவேன். அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ குடும்பமாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்ய நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ கர்த்தருடைய வார்த்தையின்படி ஒவ்வொரு குடும்பம் செய்யும் போது நாம் என்ன செய்கிறோம் என்றால், தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செயல்படுகிறோம். அதான் இங்கே பார்க்கிறோம் பாருங்க, என்னை நோக்கி கத்தாவே கத்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. இன்றைக்குத்தான் பாருங்க, கர்த்தருடைய பெயரை கொண்டு எவ்வளோ காரியத்தை நாம் செய்கிறோம். இயேசுவின் பெயராலே எவ்வளோ காரியத்தை நாம் செய்கிறோம், அற்புதங்கள் எல்லாம் செய்கிறோம். அதான் சொல்ற அடுத்த வருஷம் சொல்லுகிறது, அந்நாளில் அநேகர். அதான் பாருங்க, அது வடிவா அவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்நாளில் அநேகர். அப்போ அநேகர் என்ன செய்கிறார்களாம்? என்னை நோக்கி கத்தாவே கத்தாவே. அடுத்தது, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்போ அநேகர் பார்த்தீங்கன்னா அவங்க கர்த்தருடைய பெயரை பயன்படுத்துகிறார். இன்றைக்கு பாருங்க, இயேசுவின் நாமத்தினால் எவ்வளோ காரியங்கள் நடக்கிறது பாருங்க, பிஸ்னஸ் நடக்கிறது பாருங்க. இன்றைக்கு ஆண்டவர் பெயரை வச்சு எவ்வளோ பாருங்க, தங்களுடைய ஸ்தானத்தை, தங்களுடைய ஸ்தாபத்தை கட்டுகிறார்கள், தங்களுக்கு ஒரு பெயரை உண்டாக்குறார்கள். அதுக்கு யார்கிட்ட பெயரை பயன்படுத்துகிறார்கள்? இயேசுவின் பெயரை பயன்படுத்துகிறார்கள். அப்போ எல்லாம் கத்தாவே கத்தாவே தான் நடக்கிறது. எல்லாம் ஜெபத்திலிருந்து ஊழியத்திலிருந்து எல்லாம் கத்தாவே கத்தாவேன்னு செய்கிறார்கள். அப்போ ஊழியத்திலே பார்த்தீங்கன்னா அற்புதங்கள் நடக்கிறது தான், அதிசயங்கள் நடக்கிறது தான். அப்போ அதை வச்சு உடனே நான் நம்பக்கூடாது, கர்த்தருடைய சித்தத்தை அவர்கள் செய்கிறார்கள்னு சொல்லி. பாருங்க, கர்த்தர் சில பேருக்கு அனுமதி கொடுக்கிறார். அப்போ பாருங்க, அதான் ஒரு இடத்துல சொல்லும் போது சீஷர்கள் வந்து இயேசு சொல்கிறார்கள், ஆண்டவரே, நம்மை பின்பற்றாத ஒருவன் பிசாசில துரத்த கண்டினோம் என்று சொல்லி. அப்போ ஆண்டவர் என்ன சொல்ல, அவர்களை தடை பண்ணாதீர்கள், அவன் ஈஸியாக நமக்கு எதிராக செயல்பட மாட்டான்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் அதை விட்டு விடுகிறார். அப்போ அதனால் அவன் அற்புதம் அடையாளம் செய்கிறபடினாலே பாருங்க, அவர்கள் வந்து தேவனுடைய சித்தத்தின்படி தான் செய்கிறார்கள்னு சொல்லி அர்த்தம் அல்ல. அப்போ அவர்கள் கர்த்தர் வந்து அதை அனுமதிக்கிறார். அவங்களோட வாழ்க்கையில சில பேருக்கு அற்புதங்கள் செய்வதற்கு கர்த்தர் அனுமதி கொடுக்கிறார். அதனாலே பார்த்தீங்கன்னா அது கர்த்தருடைய நாம மகிமைக்குன்னா கர்த்தர் அனுமதி கொடுக்கிறார். ஆனால் அதனாலே அவர்கள் தேவனை பின்பற்றவில்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. அதான் பாருங்க, எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை. அதான் முக்கியம்.
அவர்கள் வந்து தேவனை அறியவில்லை. அவர்கள் தேவனுடைய பெயரை பயன்படுத்தினார்கள், தேவனுடைய நாமத்தினால் அற்புதங்கள் அடையாளம் செய்தார்கள். ஆனால் தனிப்பட்ட ரீதியிலே கர்த்தரோடு ஐக்கியம் இருக்கவில்லை, கர்த்தருடைய சித்தத்தை அவர்கள் செய்யவில்லை, எஜமானின் அறுப்பை அவர்கள் அறுக்கவில்லை. அவங்க தங்களுடைய அறுப்பை தான் அறுத்தார்கள். தங்களுக்கு பேருண்டாக்க தங்களுடைய அறுப்பை தான் அவர்கள் அறுத்தார்கள். பிதாவின் எஜமானின் அறுப்பை அவர்கள் அறுக்கவில்லை. அப்ப நானும் நீங்களும் பார்த்தீங்கன்னா எஜமானுடைய அறுப்பை அறுக்கத்தான் நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம். அவர் சொல்லுகிறதை செய்யத்தான் நாம் இருக்கிறோம். அதான் பிதாவின் சித்தம்படி செய்கிறவனை அல்லாமல். அப்ப பிதாவின் சித்தம் செய்வதுதான் நம்முடைய நோக்கம். அப்ப முதலாவது நாங்கள் பார்க்கிறோம், குடும்பமாக நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் சின்ன காரியமோ பெரிய காரியமோ அது தேவனுடைய சித்தமானு சொல்லி நாம் பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். பாருங்க, வேதத்தில் வடிவா சொல்லுகிறது, அற்புதம் செய்யலாம், ஊழியம் செய்யலாம், ஜெபம் செய்யலாம், எல்லாம் கர்த்தருடைய பெயரை கொண்டு பல காரியத்தை செய்யலாம். ஆனால் அதை வைத்து நாம் பரலோகம் போவோம் என்று சொல்லி நிச்சயம் இல்லை. பிதாவின் சித்தம் செய்கிறவன் தான். அப்ப இன்றைக்கு குடும்பமாக நானும் நீங்களும் வந்து பிதாவின் சித்தம் செய்கிறோமா? அதான் நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது வந்து தேவனுடைய வார்த்தையின்படி செய்ய நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ நாம் ஒவ்வொருவரும் பாருங்க, நாம் கர்த்தருடைய வார்த்தைப்படி நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நான் பிதாவின் சித்தம் செய்கிறேன், சித்தத்தின்படி நான் செயல்படுகிறேன். அப்போ இங்கே அதான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு குடும்பமும் பார்த்தீங்கன்னா தேவனுடைய சித்தம் செய்ய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய வார்த்தையின்படி நாம் செய்ய கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, இன்றைக்கு பல காரியத்தை நாம் கவனமாக இருக்கிறோம். பிள்ளைகள்லாம் சொல்லி கவனமாக இரு, அங்கே போகும்போது கவனம் சொல்லி நாம் பிள்ளைகளை எச்சரிக்கிறோம். அப்போ கர்த்தருடைய வார்த்தைப்படி செய்யவும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சில நேரம் பிசாசு கர்த்தருடைய வார்த்தையை மீறி செய்வதற்கு நம்மை நடத்துவான். அதான் ஏவாளுக்கு நடந்தது போல மீறி செய்ய நடத்துவான். சவுலுக்கு நாம் பார்க்கிறோம், அமலேக்கரை முழுவதும் சங்கரி என்று கர்த்தர் ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஆனால் அவன் முழுவதும் அது செய்யவில்லை. அப்போ சில நேரம் பார்த்தீங்கன்னா நாம் கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்யாதபடிக்கு, கர்த்தருடைய வார்த்தை நாம் கை கொள்ளாதபடிக்கு சத்துரு நம்மை நடத்துவான். அப்போ அதனால தான் கவனமாக இருன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தைப்படி செய்ய கவனமாய் இருக்க வேண்டும். அப்போ நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்போ கர்த்தருடைய வார்த்தையோடு நாம் மெனக்கடாட்டா, இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தையை நான் தியானிக்காட்டால், கர்த்தருடைய வார்த்தையை நான் வந்து மையமாக என்னுடைய வாழ்க்கையை இல்லாட்டா, என்னிட நான் வந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நான் வாழ்வேன்? சிந்திச்சு பாருங்க. என்னிட நான் கவனமாக இருக்க முடியும்? கர்த்தருடைய சித்தம் செய்கிறான்னு சொல்லி என்னிட எனக்கு தெரியும்? தெரியாது. அப்போ அதனால தான் வந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு குடும்ப வாழ்க்கையிலும் நாம் தேவனுடைய வார்த்தைப்படி செய்ய நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.